இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகின்ற இந்த இறைவார்த்தை ஞானமும் நற்பயிற்சியும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இறைவார்த்தை உங்களில் நிறையட்டும், ஞானம் நிறையட்டும், நற்பயிற்சி நிறையட்டும், ஆண்டவரின் அருளும் ஆசீர்வாதம் உங்களில் நிறையட்டும். அதனால் ஞானமுள்ள பிள்ளைகளாக, நற்பயிற்சி பெறுகின்ற பிள்ளைகளாக இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை வழிநடத்தி அவருடைய உரிமை சொத்தாக உங்களை மாற்றுவார். உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அவர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன். அன்புமிக்க சகோதரமே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை சாலமோனின் ஞானம் 3ஆம் அதிகாரம் 11வது இறைவார்த்தை. ஞானத்தையும் நற்பயிற்சியையும் இகழ்பவர்கள் இரங்கத்தக்கவர்கள். அவர்கள் நம்பிக்கை வீணானது, அவர்களது உழைப்பு வெறுமையானது, அவர்களின் செயல்கள் பயனற்றவை. ஞானமும் நற்பயிற்சியும் கடவுளின் கொடை, அதை இகழக்கூடாது. அவ்வாறு இகழ்ந்தால் அவர்களில் நம்பிக்கை வளராது, அவர்களில் உழைப்பு பயன் தராது, அவர்களின் ஒவ்வொரு செயலும் பயனற்றவையாக இருக்கும். மாறாக ஞானத்தையும் நற்பயிற்சியையும் மதிப்பவர்களின் வாழ்வு நம்பிக்கையாக மாறும். அவர்கள் நம்பியது அனைத்தையும் கடவுள் கொடுப்பார். அவர்களின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. அவர்களின் உழைப்பு வெறுமையாகாது. மாறாக உழைப்பில் செழித்து வளர்வர். அவர்கள் செய்கின்ற செயலிலெல்லாம் வெற்றி கிடைக்கும், பலன் கிடைக்கும். ஒவ்வொரு செயலிலும் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், திருப்தி அடைவார்கள், அமைதி அடைவார்கள். ஞானத்தை இகழ்பவர்களின் உழைப்பு வெறுமையானது. எவ்வளவுதான் உழைத்தாலும் வளர்ச்சி கிடைப்பதில்லை. கடனில் மூழ்கி மூழ்கி துன்பத்தில் வாழ்க்கையை செலவிடுவார்கள். தினமும் காலை முதல் மாலை வரை உழைத்தாலும் கிடைத்த உழைப்பின்பால் ஏதோ ஒரு வழியில் கரைந்து சென்று விடுகிறது. இதனால் வீட்டில் வறுமை. மாறாக ஞானத்தை புகழ்ந்து ஏற்றுக்கொள்பவர்களின் உழைப்பு வீண் போகாது. கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும். கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். உழைத்து சேர்த்த பணம் கையில் இருக்கும். அவ்வாறு நேர்மையாக உழைத்து கிடைத்த பணத்தால் அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி அடைவர், திருப்தி அடைவர். சீடர்கள் இரவு முழுவதும் பாடுபட்டு உழைத்தும் வலையில் எந்த மீனும் கிடைக்கவில்லை.
இயேசுவின் வார்த்தையை கேட்டு வலது பக்கத்தில் வலை வீசிய போது அதிகமான மீன்பாடு கிடைத்தது. அவை வலையை கிழிவதற்கு ஏற்றதாக இருந்தது. கடவுளின் வார்த்தையை கேட்கின்றவர்களின் உழைப்பை கடவுள் ஆசீர்வதித்து உயர்த்துவார். கடவுளின் வார்த்தையை கேட்ட பேதுருவுக்கு அவர்களுடைய உழைப்பின் பயனாக அதிகமான மீன்களை தந்து உயர்த்தினார். உழைப்புக்கு பலன் கிடைத்தது. உங்கள் படிப்பு, உங்கள் அலுவலக வேலை, கூலி வேலை, கடன் வேலை, கடல் வேலை, கட்டிட வேலை, வயல் வேலை, ஏதுவாக இருந்தாலும், அது எந்த வேலையாக இருந்தாலும் கடவுள் உங்கள் உழைப்பை ஆசீர்வதிப்பார், பலுகி பெருகச் செய்வார். இறை வார்த்தையை கேட்பதற்கும் உள்வாங்குவதற்கும் இதயத்தில் இருத்தி தியானிப்பதற்குமான அருளை நமக்கு தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இந்த இறை வார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்கட்டும். ஞானத்தையும் நற்பயிற்சியும் நாம் புகழ்ந்து கடவுளுக்கு புகழ் சொல்லுவோம். அதன் மூலமாக கடவுள் நமக்கு ஞானத்தையும் நற்பயிற்சியும் தந்து நம்மை வழிநடத்தி அவருடைய அன்பு பிள்ளைகளாக உயர்த்துவார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.